குழந்தையோட கால் வளைஞ்சிருக்கா? ஸோ இந்த வளைவு சரியாகுமா சரியாகாதா? பெரியவங்களானாலும் இந்த பிரச்சனை தொடருமா? விட்டமின் டினால இந்த பிரச்சனையா? இது எப்படி சரிப்படுத்துறது? இது நார்மலா தப்பா? தப்புனா எப்ப டாக்டர்கிட்ட காமிக்கணும்? அதை பத்திலாம் தான் இந்த வீடியோ. நான் உங்க டாக்டர் வி பி சிவகுமார், உங்க குழந்தைங்க டாக்டர், Janya Child Clinic, Velachery மற்றும் பள்ளிக்கரணை, சென்னையில இருந்து. ஃபர்ஸ்ட் ஏன் குழந்தைங்க கால் வளைஞ்சிருக்கு அதை பார்க்கணும். பொதுவா கர்ப்பப்பைக்குள்ளார குழந்தை இருக்கும் பொழுது அந்த ஒன்பது மாதங்களும் அந்த ஒரு உருண்டைக்குள்ளார ஒரு பந்துக்குள்ளார தன்னைத்தானே அடக்கிக்கிறதுக்காக, தன்னைத்தானே அட்ஜஸ்ட் பண்ணி அடாப்ட் பண்ணி உள்ள இருக்கிறதுக்காக கைகளையும் காலையும் மடக்கி உட்கார்ந்திருப்பாங்க. ஸோ அப்படி மடக்கி உட்கார்ந்திருக்கும் பொழுது அந்த வளைவுகள் அப்படியே போன் ஃபார்மேஷன் மாதிரி மாறிடுது. அப்படியே போன் வளைந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு காரணமாயிருக்கு. ஸோ இது அப்படியே ஒன் இயர் வரைக்கும் தொடரும். சில குழந்தைங்களுக்கு நல்லா அதிகமா வளைஞ்சிருக்கும், சில குழந்தைங்களுக்கு வளைவு இல்லாம நார்மலா கூட இருக்கலாம். சரி, இப்ப இது எப்ப சரியாகணும்னா பதினெட்டு மாசத்துல இருந்து இருபத்தி நாலு மாசம், அதாவது ஒன்றரை வயசுல இருந்து ரெண்டு வயசுக்குள்ளார கண்டிப்பா சரியாயிரும். நடக்க ஆரம்பிக்கும் பொழுது கூட காலை அகட்டி அகட்டி வளைச்சு வளைச்சு நடப்பாங்க. அப்ப குழந்தைங்க விழுகாம இருக்கிறதுக்காக, கிராவிட்டிக்காக அகண்ட பேஸ், வைடு பேஸ்ல கால் நடக்கும் பொழுது கால் அகட்டி வச்சு நடப்பாங்க. அப்பதான் கீழே விழுக மாட்டாங்கன்னு. ஸோ மசில் பவரும் ஸ்ட்ரென்த்தும் இன்னும் நல்லா ஆரம்பிக்காத சமயத்துல நடக்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த மாதிரி கால்களுடைய வளைவு இன்னும் அதிகமாகலாம். ஸோ அது ஒன்றரை வயசுல இருந்து ரெண்டு வயசுல கொஞ்சம் மசில் பவர் ஸ்ட்ரென்த் வரும் பொழுது கரெக்ட் ஆகும் பொழுது போன்ஸ் ஸ்ட்ரென்த் கிடைக்கும், ஸ்ட்ரெயிட்டா கால்கள் மாறும், நல்லா நடக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த வளைவுக்கு பிசியாலஜிக்கல் போயிங் ஆஃப் லெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இது இயற்கை தான், இதனால எந்தவித பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறதுக்கு. ரெண்டு வயசுல இருந்து நாலு வயசுக்குள்ளார பர்ஃபெக்டா மாறிடுவாங்க. சில குழந்தைகளுக்கு இந்த வளைவு இருக்கு இல்லையா, அது சரியாகும்போது நாக் நீஸ் மாதிரி கூட ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் அது கரெக்ட் ஆயிரும். ஸோ ஃபோர் இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களால கரெக்டா ஜட்ஜ் பண்ணிட முடியும் குழந்தையுடைய கால் அமைப்பை பொறுத்து. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். எல்லா காரணங்களுக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. முக்கியமா நடக்கிறது நிக்கிறதே டிலே ஆச்சுன்னா கண்டிப்பா டாக்டர்கிட்ட காமிக்கணும். ரெண்டு வயசு ஆயும் குழந்தை நடக்கல, இல்ல ஒன்றரை வயசு ஆயும் குழந்தை நிக்கிறதுக்கு கூட இண்டிபெண்டா நிக்கிறதுக்கு கூட ஸ்டார்ட் பண்ணலைன்னா, இல்லாட்டி ரெண்டு காலும் வளையாம ஒரு கால் நல்லா ஸ்ட்ரைட்டா இருக்கு, ஒரு காலை மட்டும் வளைச்சு வளைச்சு நடக்கிறாங்க, ஒரு கால் நல்லா நடையும் இன்னொரு கால் வளைஞ்சு நடக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல எர்லியா கூட ஒன்னு ஒன்றரை வயசுல கூட இந்த டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா உடனடியா டாக்டர்கிட்ட காமிக்கணும். ஃபோர் இயர்ஸ் ஆயும் உங்க குழந்தையோட நடையில ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கு, விரல்களை குறைபாடு இருக்குன்னா கண்டிப்பா பிளஸ் பிளஸ் டெவலப்மெண்ட் வைஸாவே கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குனாலும் இந்த மாதிரியான காரணங்கள் இருந்தா உடனடியா டாக்டர் காமிக்கணும். சரி, மிக முக்கியமானது என்னன்னா Calcium, vitamin D levels. Calcium தான் போனுக்கு முக்கியங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த கால்சியமை உடம்புல, எலும்புல, திசுக்கல்ல இதெல்லாம் செலுத்துறதுக்கு விட்டமின் டி ஒரு வாகனம் மாதிரி ஆகும். கால்சியம் உள்ள நுழையறதுக்கு விட்டமின் டி தேவை. விட்டமின் டிங்கிற சாவி போட்டாதான் போன் போன் பூட்டு திறந்து கால்சியத்தை உள்ள வாங்கிக்கும். ஸோ vitamin D கம்பல்சரியா ரெண்டு வயசு வரைக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கணும். அப்புறம் சன்லைட் எக்ஸ்போஷர் முக்கியம், வெளியில விளையாடுறது முக்கியம். இதை விட மிக முக்கியமான ஸ்டெப் என்னன்னா, வாக்கர்ல பழக்காதீங்க. குழந்தைங்களை வாக்கர்ல பழக்கும்போது இன்னும் கால் அகட்டி அகட்டி அந்த பெண்டு அதிகமாயிரும்.